பார்த்த நேரம் ஒரு பாட்டெடுத்து பாட தோணும். உன் கண்ணை பார்த்த நேரம் நல்ல வேலை வெட்டி செய்ய தோணும். சேத்து மேல நாத்து போல, நாத்து மேல குளிர் காத்து போல, உன்னை பார்த்த நேரம் ஒரு பாட்டெடுத்து பாட தோணும். உன் கண்ணை பார்த்த நேரம் நல்ல வேலை வெட்டி செய்ய தோணும். தென்னை மர கீத்து ஆடுது, தெற்கு தேச பார்த்து ஓடுது, சொப்பனத்தில் மூச்சு வாங்குது, சொல்ல முடியாம தயங்குது. தேனையா இந்த மாம்பழம் தேவையா எடு சீக்கிரம், யாரையா இந்த மாம்பழம் தேவையா எடு சீக்கிரம். அச்சமோ விட்டு தான் வந்துட்டேன், மிச்சமோ உங்ககிட்ட வந்துட்டேன், என்னை விட்டு தள்ளு என்னை கட்டிக்கொள்ளு. உன்னை பார்த்த நேரம் ஒரு பாட்டெடுத்து பாட தோணும். உன் கண்ணை பார்த்த நேரம் நல்ல வேலை வெட்டி போட தோணும்.
கட்டி பிடிச்ச கேசு. என்னங்க சித்தி
ஆத்து ஓடுது, சப்பனத்தில் மூச்சு வாங்குது, தக்கு தச காத்து ஓடுது, தென்னை கீத்து ஆடுது. தேனையா இந்த மாம்பழம் தேவையா எடு சீக்கிரம், என்னதான் செய்யட்டும் பொண்ணுதான் தூக்கத்தை விட்டது கண்ணுதான், என்ன தாங்கி கொள்ளு என்னை ஏங்கி கொள்ளு. உன்னை பார்த்த நேரம் ஒரு பாட்டெடுத்து பாட தோணும்.
பார்க்க நேரம்.
உன் கண்ணை பார்த்த நேரம் நல்ல வேலை வெட்டி செய்ய தோணும். நல்ல திறமையெல்லாம் இருக்கியா? உங்க ஊர் என்ன?
ஆமா,
எனக்காக கிரி மாமா அவர்கள் ஐம்பத்தி ஒரு ரூபா அன்பளிப்பு கொடுத்திருக்கார். நன்றி, நன்றி கடந்த வணக்கம். உங்க ஊர் என்ன, பேர் என்ன?
அதுபோல எனக்காக அன்பளித்து பெருமை சேர்த்து முன்னாள் ராஜ நடிகர் சக்திவேல் அன்பன் அவர்கள் ரூபாய் நூறு செல்வ வாரி வழங்கியுள்ளார்கள். அவள் எங்களது சபாகம் எங்கள் நமது நாடக கலை குடும்பத்தை சபாக மனமார்ந்த நன்றி, எனது வணக்கம். அக்கா இல்லைங்க, சித்து ஏ அது அங்க சித்து இருந்தாலும் உண்மையிலுமே உங்க திறமை இருக்கான்னு கேட்டாங்க.
அது இன்னும் கொஞ்ச நேரத்துல வாங்கி கொடுத்துருவாங்க, ஞாபகப்படுத்துறது எங்க. ஆமாங்க, ஆனா நீங்க கடைசியில நெருப்ப தின்னாவது என்னை போ காப்பாத்திருவீங்க.
உண்மையுமே எங்களை எங்களுக்கெல்லாம் வாத்தியாரு. ஆமா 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 ஆமா.
அதனால உங்க ஊர் என்ன, பேர் என்ன?
என்னோட ஊர் என்ன தெரியுமாம்மா?
என்ன என்ன ஊரு?
வா போடுவார் பட்டு.
போடுவார் பட்டி. என் ஊர் என்ன தெரியுமா? பொந்து குளத்தூர்.
என்னங்க முதுகுளத்தூரா?
பொந்து குளத்தூர்.
பொங்க குளத்தூர். இருந்தாலும் உங்களுக்கே தெரியும், ஒரு தீக்குச்சி கூட பட்டா உடம்புல எப்படி காயமாகணும். ஏன்னா நீங்கள் கொடுக்குற காசு பணம்னா பெருசு கிடையாது.
புண்ணாயிரம். கைதட்டு
இந்த ஃபைனான்ஸ் பிடிச்சிருந்தா கை தட்டுங்க பாப்பா எல்லாரும்.
கைதட்டி விசில் அடிச்சு ஆறாவது பட்டி கிளப்புறீங்களா?
ஆமாம், கை தட்டி யாத்திரை ரசிகர் மக்களை மனமார்ந்த நன்றி.
அதான்
அதெல்லாம் இவங்களை வச்சு தான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ புதுசாக வளர்ந்து வரக்கூடிய நடிகர்கள் எங்களெல்லாம் முன்னாடி வாத்தியார் மாதிரி அவங்க தாங்களுக்காகவும் ஒரு கைத்தட்டு கொடுங்க பார்ப்போம்.
நல்லா வாத்தியார் உங்களுமே மனமார்ந்த நன்றி வணக்கம் தெரிந்து கொண்டு உங்களை பார்த்தோன்னே எனக்கு எப்படியாப்பட்ட காதல் தெரியுங்களா?
பார்த்தோன்னே எப்படி இருக்கு? உங்க பேர் என்ன?
காதல் எப்படியாப்பட்ட காதல்?
யோ,
காதல் என்பது பனைமரத்துல ஏறுற மாதிரி.
உங்க பேர் என்ன?
என் பேர் சுனில் குமார்.
குமாரு.
சுனில் குமார்.
ஏ சுனிலே,
அது சுருக்கி அன்பளித்த பெருமை சேர்த்து செங்கல்பட்டி சேர்ந்த அன்பண்ணார் பாலன் அண்ணா அவர்கள் என்னை பாராட்டி ரூபாய் ஐநூறு வாரி வழங்கியுள்ளார்கள். அவள் எங்களது சாபாகவும் நாடக கலை குடும்பத்து சாபாக மனமார்ந்த நன்றி நன்றி வணக்கம் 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 போல.
சுனிலே.
சுனில் ஏமா இப்போ நாங்கள் தூரத்தில் இருந்தோம்னா வச்சுக்கோ, ரொம்ப தூரமா இருந்தா
ஆ அது வேணாயா, இப்பெல்லாம் நல்லா தான் இருக்கு, தூரமெல்லாம் இல்ல.
குமார சுருக்கி
ஆ
அப்படின்னு கூப்பிடுவாங்க. என்னோட காதல் எப்படியாப்பட்ட காதல் தெரியுமாங்க?
யாரே உங்க அப்பாயா?
உங்களை பார்த்தோன்னா எப்படியாப்பட்ட காதல்?
எங்க ஒரு மணப்பாருங்க, என் பேர் சுசிலாங்க. அதனால உங்களை பார்த்தா நான் I love you இழுத்தக்க சையா காதல் ஆசை எனக்கு இருக்கு. I love you. மனிதர் உணர்ந்து கொள்ள மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமான காதல்.
கள்ள காதல்.
ஏன் அவரை பிடிச்சி தள்ளி விட்டு வா, தள்ளு தள்ளு இருக்காரு.
பக்கத்துல வாங்க, அப்பதான் டவர் கிடைக்கும்.
சரி பண்ணு பண்ணியா பண்றேன், அங்க போறேன்.
எப்படியாப்பட்ட காதல் தெரியும்? எப்படியாப்பட்ட காதல் தெரியுமாங்க?
பண்றியா இல்லையா?
ராஜேஷ். மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவாம், பூமரத்து நிழல் எடுத்து போர்வையாக்கி மூடவாம், கண்ணே புது நாடகம் விரவில் அரங்கேறிடும். மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா, பூமரத்து நிழல் எடுத்து போர்வையாக்கி மூடவா, கண்ணே புது நாடகம் விரவில் அரங்கேறிடும்.
பூமரத்து நிழல் எடுத்து போர்வையாகி மூடவா, விரைவில் அரையேறணும். மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா,
மாமரத்து பூமரத்து நிழல் எடுத்து போர்வையாக்கி மூடவா.
போர்வையாகி மூடவா.
காதல் பண்ணும்போது நிறுத்துறீங்க, நாங்க காதல் பண்ணும்போது போதும் போதும்.
நீ காதல் பண்ண வரைக்கும் போதும்.
கூந்தலில் பூச்சும்
கூந்தலில் பூச்சூடினேன், கூடிடையை தேடினேன், குடிவிட மனது துடிக்குது.
கூட வந்த நாணம் தடுக்குது.
கூந்தலில் பூச்சூடினேன், கூடிடையை நாடினேன், குடிவிட மனது துடிக்குது. கூட வந்தனா
கூட வந்த நாணம் தடுக்குது.
கடலோடு பிறந்தாலும் இந்த அலைகள் ஏங்குது, உடலோடு இருந்தாலும் இந்த மனமும் வாடுது.
மாமரத்து பூவெடுத்து
மாமரத்து ஒன்று போடவா, பூமரத்து நிழல் எடுத்து போர்வையாக்கி மூடவா.
பூ மரத்து நிழல்
சித்திரை பூவிடி பாரம்மா சிட்டிடம் எழுந்ததே. ஐயோ மிக்சி கிரண்டு பானிபூரி.
அந்த விரல் அழைக்கத்தானம்மா,
சித்திரை பூவிடி பாரம்மா சிட்டிடம் எழுந்ததே நம்மா பத்து விரல் அணைக்கத்தானம்மா முத்துரதம் உனக்குத்தான்.
பத்து விரல் அழைக்க முத்துரதம் எனக்கு தானம்மா.
உனக்காக உயிர் வாழ இந்த பிறவி எடுத்தது, உடலோடும் உடலாக இந்த மனமும் வாடுது. மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா, பூமரத்து நிழல் எடுத்து போர்வையாக்கி மூடவா, கண்ணே புது நாடகம்.
விரைவில் அரங்கேறணும்.
தானதன்னா தானநான தானநான லால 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 லால.
மஞ்சம் ஒன்று போடவா.
கண்ணே கலைமானே என் இரவு துணையா உன்னை பார்க்கும்.
முடிச்சு பாரியா, முடிச்சு பாரியா. கரட்டுப்பட்டி வடிவேல்,
கரண்டி பெட்டியா
கரட்டுப்பட்டி வடிவேல் மாமா அவர்கள் எங்கள் இருவருக்கும் ஐம்பது ரூபாய் அன்பளிப்பு கொடுத்திருக்கார். அதனால உங்களை பார்த்தோன்னே எனக்கு அப்படி அப்படி அப்படியே வருது.
மாமான்னு சொல்லாத கோச்சுக்குவாரு.
நன்றி மாமா, மாமா வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஏன்னா கண்ணே அருயிரே அழகு தேவதையே, உன்னை பார்க்கும் பொழுது என் இரு கண்களும் உன்னை தேடி.
அத்தான் அத்தான் அத்தான்.
I love I love I love இருடி டவுசர் கூட லூசு முண்டை.
ஓடுற
I love you. ஏன் இங்க ஆடிட்டு இருந்த பிள்ளை இங்க எனக்கு கன்னி பண்ண கூப்பிட்டா காண்டாமிருகம் வந்து நிக்குதுயா. அப்பவே சொன்னாங்க, சும்மாவை சொன்னாங்க. அப்போ தம்பி என்னன்னா தெரியுமா சொன்னாரு, சிறு பாம்பை நம்புங்க, இந்த சிரிக்கிற பொம்பளை பிள்ளைய நம்பாதீங்க, ஆவணியை நம்பு, தாவணியை நம்பாத, இந்த நாடகத்தை நம்புங்க. இந்த நாடகத்துல இந்த நாடகத்துல நடிக்கிற டான்ஸுக்கார பிள்ளைய மட்டும் நம்பவே நம்பாதீங்க. மாமா சாந்தியை நம்புனா போச்சு, புருஷங்கிற பழனி சண்டைக்கு வந்துருவேன். இருந்தாலும் ஏன்னா மண்ணை விட்டு மறந்தால் மனதை மக்கள் மனதை விட்டு மறையாது. அன்பு மாமா நாடக super star M S Muthappa ஒரு பாடல் வரிய பாடுவோமா? பாடுவோமா? கண்ணை திறந்தா ஒளியிலே களை எடுத்தா நடவலே, அடி ஒண்ணு நினைச்சு வாழ்ந்து வந்தே மனசிலே, அது மண்ணால் கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே. கண்ணை திறந்தா ஒளியிலே களை எடுத்தா நடவலே, உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தே மனசிலே, அது மண்ணால் கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே.
கண்ண திறந்த ஒளியிலே தலை எடுத்த நடவல்ல ஒன்னு நினைச்சி வாழ்ந்து வந்தே மனசுல மண்ண கரைஞ்சி மறைஞ்சி போச்சு ஆசையே.
போவாதீங்க காதல் வந்தது அடியே காதல் வந்தது ராசாத்தி காதல் வந்தது முன்னாலே கடுப்பு வந்தது பின்னாலே.
காதல் வந்தது ராசாத்தி காதல் வந்தது அருயிர காதல் வந்தது முன்னாலே கவலை வந்தது பின்னாலே.
கண்ணா கண்ணா என்று சொன்னதெல்லாம் உண்மையா? நம்ம காதலுக்கு ஜாதி ஒரு தொல்லையா? கண்ணை திறந்தா களை எடுத்தா அடி ஒண்ணு நினைச்சு மனசிலே அது மண்ணால் கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே.
ஒளியிலே நடவல்ல வாழ்ந்து வந்தேன்
உன்ன நினைச்சு ராசாத்தி உன்ன நினைச்சு தேவதைய உன்ன நினைச்சு வாழ்ந்தனே உள்ளம் நோக அழுதனே சண்டாளி.
ஒன்ன நினைச்சி ராசாத்தி ஒன்ன நினைச்சி அருயிர ஒன்ன நினைச்சி வாழ்ந்தனே உள்ளம் லோக அழுதனே.
உன்ன நினைச்சு வாழ்ந்தனே உள்ளம் நோக அழுதனே. சாதி மதம் பார்த்து நாம பழகல, சாதி மதம் பார்த்து நாம பழகல, அந்த சங்கதியோ எனக்கு இங்கே புரியலே. என்ன திறந்தா களை எடுத்தா அடி உன்ன நினைச்சு மனசிலே அது மண்ணால் கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே.
ஒளியிலே நடவல்ல வாழ்ந்து வந்தேன்.
சோகம் என்ன போகும் ஒரு செய்தி சொல்லட்டுமா, நல்ல செய்தி சொல்லட்டுமா, அன்பில் இந்த மண்ணை வெல்லும் வித்தே சொல்லட்டுமா, வெற்றி முத்தை எல்லட்டுமா, அது ஒத்தையடி பாதை அது தேரும் வரும் நாளே, ஒத்தையடி பாதை அது தேரும் வரும் நாளே, எல்லா நாளே மாறிவிடும் நிலவு கூட பூமி வரும், எல்லா நாளே மாறிவிடும் நிலவு கூட பூமி வரும். ஏழை கிளியே என்னை தாளாட்டும் இசையே உன்னை பாடாத நாள் இல்லையே, அடி கண்ணம்மா பாடாத நாள் இல்லையே.